வட்டி மேல வட்டி ஏறிக்கிட்டே இருக்கா? கை நீட்டி வாங்கின கடனை திரும்ப கொடுக்க முடியாம இருக்கீங்களா? கடன்ல இருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு யோசிச்சு யோசிச்சு சோர்ந்து போயிருக்கீங்களா? நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கானதுதான். இந்த வீடியோ இப்போ உங்க கண்களுக்கு முன்னாடி வந்திருக்குன்னா இது சாதாரண விஷயம் இல்ல. பிரபஞ்சம் இன்னைக்கே உங்களை கடன்ல இருந்து மீட்டெடுக்க வந்திருக்குன்னு அர்த்தம். சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. கடன் இந்த வார்த்தையை கேட்டாலே பல பேருக்கு தூக்கமே வராது. ஏதோ ஒரு சூழ்நிலையில சீக்கிரமா திரும்ப கொடுத்துடலான்னு நினைச்சு பணத்தை கடனா வாங்கியிருப்பீங்க. அது வங்கி கடனா இருக்கலாம், இல்லைன்னா வேற ஒரு சில கடன்களா இருக்கலாம். ஆனா இன்னைக்கு வர அந்த கடன்லயே மூழ்கி வெளியேவே வர முடியாம போராடிக்கிட்டே இருப்பீங்க. நானும் உங்களை மாதிரி தான் கடன்ல மூழ்கி இருந்தேன். ஆனா இப்போ என்னோட வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் வந்திருக்கு. இந்த மாற்றங்களை நீங்களும் பெற்றுக்கொள்ள தயாராயிருங்க. பொதுவா நம்ம கிட்ட பணம் இருக்கும்போ பல பேர் நம்மளை சுத்தி சுத்தியே இருப்பாங்க. நம்ம தேவைகளை ஓடி ஓடி செய்வாங்க. நம்ம கிட்ட ரொம்ப டீப்பா ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஒருவேளை எந்த பணமும் இல்லாம ரொம்ப கடன்ல மூழ்கி இருக்கோம்னா யாருமே நம்மளை கண்டுக்க மாட்டாங்க. பார்த்தாலும் பார்க்காதது போல போயிருவாங்க. நம்ம கிட்ட பேசவே விரும்ப மாட்டாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல தான் உங்கள பல பேர் இந்த நேரத்துல இருப்பீங்க. நீங்களும் இந்த கடன்ல இருந்து வெளியே வந்து ஒரு பணக்காரரை போல வாழணும்னா பணக்காரங்க ரகசியமா செய்யற ஒரு சில விஷயங்களை நீங்களும் தெரிஞ்சுக்கணும். அது என்னன்னா, அவங்க தினமும் தூங்க போறதுக்கு முன்னாடி தனக்கு கிடைச்ச எல்லா நன்மைகளுக்கும் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுவாங்க. அந்த நேரத்துல பிரபஞ்சம் ரொம்ப ஹாப்பியா இருக்கும். அதே வேளையில தன்னோட ஆழ் மனசுல இருந்து ஒரு சில வார்த்தைகளையும் நம்பிக்கையோட சொல்லுவாங்க. இந்த வார்த்தைகளை பிரபஞ்சம் ஏற்றுக்கொண்டு அத அவங்க வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமா செய்ய ஆரம்பிக்கும். இதனால அவங்க கிட்ட பணம் பெருகிக்கிட்டே இருக்கும். கடன் வாங்கிக்கிட்டு இருந்த அவங்க பல பேருக்கு கடன் கொடுக்கிறவங்களா மாறுவாங்க. இந்த மாதிரி நீங்களும் கடன்ல இருந்து வெளியே வந்து பணத்தை பெருக்கணும்னா நான் சொல்லித்தர போற இந்த ரகசிய வார்த்தைகளை என் கூடவே உணர்ந்து சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி ஒரு அமைதியான இடத்துல போய் உட்கார்ந்துக்கோங்க. இல்லைன்னா உங்க படுக்கையிலேயே படுத்துக்கோங்க. உங்க கை கால்களை ரிலாக்ஸ் பண்ணுங்க. உங்க கண்களை இறுக மூடுங்க. இப்போ நான் சொல்ற இந்த வார்த்தைகளை என் கூடவே உணர்ந்து உங்க மனசுக்குள்ளாடி சொல்லுங்க.
நான் பிரபஞ்சத்தின் செல்ல பிள்ளை. பிரபஞ்சம் என்னை நேசிக்கின்றது. நான் அமைதியாக இருக்கின்றேன். என் மனம் மெதுவாக சாந்தமாகின்றது. பணத்தை பற்றிய கவலைகள் தளர்கின்றது. நான் பாதுகாப்பாக உணர்கின்றேன். என் மூச்சு சீராகின்றது. என் மனம் லெகுவாகின்றது. நம்பிக்கை என்னுள் பிறக்கின்றது. எனது உடல் ஓய்வெடுக்கின்றது. என் மனம் அமைதியாகின்றது. எனது வங்கிக் கடன் மறைகின்றது. நான் கடனில்லா வாழ்விற்கு தகுதியானவன். என் ஆழ்மனம் பணத்தை ஈர்க்க தயாராக இருக்கின்றது. பணத்தை பற்றிய கவலைகள் விலகுகின்றது. நான் நிம்மதியாக உணர்கின்றேன். எனது பயம் விலகி நம்பிக்கை பிறக்கின்றது. பிரபஞ்சம் எனக்கு துணையாக இருக்கின்றது. நான் செல்வத்தை ஈர்க்கும் காந்தமாக மாறுகின்றேன். ஒவ்வொரு நொடியும் எனது மன அதிர்வுகள் உயருகின்றது. நான் நேர்மறையாக சிந்திக்கின்றேன். எனது கடந்த கால தவறுகளை மன்னிக்கின்றேன். இன்று முதல் எனது பண பயணம் இனிமையாகின்றது. நான் ஒரு வெற்றியாளனாக மாறுகின்றேன். வறுமை என்னை விட்டு ஓடுகின்றது. நான் பணத்தை மரியாதையுடன் வரவேற்கின்றேன். என்னிடம் வரும் பணத்தை பிரபஞ்சம் ஆசீர்வதிக்கின்றது. நான் பணத்தை மகிழ்ச்சியாக சேமிக்கின்றேன். என் வாழ்க்கை சீராகின்றது. நான் பணத்தை ஈர்க்க தயாராக இருக்கின்றேன். எனது வங்கிக் கடன்கள் மாயமாக மாறுகின்றது.
வங்கிக் கடனை அடைக்க தேவையான வழிகள் எனக்கு தெரிகின்றது. எனது வருமானம் எனது கடனை விட வேகமாக வளருகின்றது. நான் வாங்கிய கடனை நன்றியுடன் திரும்ப கொடுக்கின்றேன். எனது வங்கிக் கணக்கில் பணம் உயர்ந்து கொண்டே இருக்கின்றது. நான் கடன் தொல்லைகளிலிருந்து விடுபடுகின்றேன். ஒவ்வொரு நாளும் எனது கடன் சுமை குறைகின்றது. நான் பணத்தை சரியாக நிர்வகிக்கின்றேன். வீண் செலவுகள் என்னை விட்டு விலகி ஓடுகின்றது. எனது சேமிப்பு பழக்கம் வலுவடைகின்றது. நான் கடனில்லா மனிதனாக மாறுகின்றேன். எனக்கு வரவேண்டிய நிலுவைத் தொகைகள் வசூலாகின்றது. எனது தொழிலில் பெரிய லாபம் கிடைக்கின்றது. நான் நிதி சுதந்திரத்தை அடைந்து விட்டேன். எனது குடும்பம் கடனில்லாத மகிழ்ச்சியில் திளைக்கின்றது. நான் நிம்மதியாக தூங்குகின்றேன். நான் வட்டியற்ற வாழ்க்கையை அனுபவிக்கின்றேன். நான் சிறந்த பண நிர்வாகியாக மாறுகின்றேன். பணம் என்னை நோக்கி சரளமாய் பாய்கின்றது. எனக்கு பல வழிகளில் வருமானம் பெருகுகின்றது. நான் பணத்தை ஈர்க்கும் சக்தி வாய்ந்த மனிதனாக மாறுகின்றேன். எனது திறமைக்கேற்ற வருமானம் எனக்கு கிடைக்கின்றது. நான் எடுக்கும் முயற்சிகள் லாபத்தை தருகின்றது. செல்வம் எனது கதவை தட்டுகின்றது. பிரபஞ்சத்தின் பணக்கதவுகள் எனக்காக திறக்கப்படுகின்றது. என்னிடம் ஏராளமான செல்வம் வருகின்றது. நான் பணக்காரனாக வாழ விரும்புகின்றேன். பணம் என்னிடம் தங்குகின்றது.
எனது உழைப்பிற்கேற்ற பலன் இரட்டிப்பாக கிடைக்கின்றது. நான் தேடும் வாய்ப்புகள் என்னை தேடி வருகின்றது. எனது வருமானம் ஒவ்வொரு மாதமும் உயருகின்றது. நான் ஒரு கோடீஸ்வரரை போல சிந்திக்கின்றேன். அதிர்ஷ்டம் என்னை நோக்கி பாய்கின்றது. நான் சரியான இடத்தில் சரியான நேரத்தில் இருக்கின்றேன். எனது முதலீடுகள் பல மடங்காக பெருகுகின்றது. பணவரவு எனக்கு மகிழ்ச்சியை தருகின்றது. நான் பணத்தை ஈர்க்க பிறந்தவன். அற்புதங்கள் என் வாழ்வில் நடக்கின்றது. நான் செல்வத்தின் உச்சத்தை அடைகின்றேன். நான் பேரதிர்ஷ்டசாலி. நான் கோடீஸ்வரனாக மாறிவிட்டேன். எனது குடும்பத்தில் உள்ள கடன்கள் தீர்ந்துவிட்டது. நான் பலருக்கு உதவிகள் செய்யும் அளவிற்கு என்னிடம் செல்வம் வளருகின்றது. எனது பெயரும் புகழும் பணமும் பெருகுகின்றது. நான் வாழும் ஒவ்வொரு நொடியும் செல்வம் என்னை சேருகின்றது. நான் தொட்டதெல்லாம் பொன்னாகின்றது. எனது கனவு இல்லத்தை நான் அடைந்து விட்டேன். எனது வங்கிக் கணக்கில் கோடிகள் நிரம்பி வழிகின்றது. எனது வாழ்க்கை அமைதியாக மாறுகின்றது. நான் பிறருக்கு கடன் கொடுக்கும் நிலைக்கு உயர்ந்து வருகின்றேன். செல்வம் என் நிழல் போல என்னை தொடருகின்றது. எனது செல்வம் பல மடங்காக வளர்ந்து கொண்டே இருக்கின்றது. நான் மன நிம்மதியோடும் செல்வத்தோடும் வாழுகின்றேன். எனது லட்சியங்கள் நிறைவேறிவிட்டது. நான் பேரானந்தத்தில் இருக்கின்றேன். எனது செல்வம் பலரது வாழ்க்கையை மாற்றுகின்றது.
பண ஓட்டம் என் வாழ்க்கையில் புரண்டு வருகின்றது. நான் பிரபஞ்சத்தின் பண அருளை பெற்றுள்ளேன். நான் செல்வச் செழிப்புடன் இருக்கின்றேன். நான் விரும்பிய வாழ்வு எனக்கு கிடைத்துவிட்டது. எல்லாம் சரியான நேரத்தில் நடக்கின்றது. எனது மனம் நிம்மதியில் மூழ்குகின்றது. நான் பாதுகாப்பாக இருக்கின்றேன். நான் அமைதியை அனுபவிக்கின்றேன். செழிப்பு மெதுவாக வளருகின்றது. நான் ஓய்வெடுக்க அனுமதிக்கின்றேன். என் மனம் சாந்தமாகின்றது. நான் இன்று நிம்மதியாக தூங்க செல்கின்றேன். கடனை பற்றிய கவலைகள் மறைகின்றது. பிரபஞ்சம் எனக்காக செயல்படுகின்றது. நான் நன்றியை உணர்கின்றேன். எனது மனம் முழுமையாக ஓய்வெடுக்கின்றது. நான் விரும்பிய வாழ்வு எனக்கு கிடைத்துவிட்டது. என்னை பாதுகாத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். வங்கிக் கடனை மீட்டு தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். நன்றி. இந்த உறுதிமொழிகளை தொடர்ந்து கேட்டு என் கூடவே உணர்ந்து சொல்லி உங்க வாழ்க்கையில இருக்கிற கடன்களை மாற்றி பணத்தை உங்க வாழ்க்கைக்குள்ளாடி கொண்டு வர என்னோட வாழ்த்துக்கள். இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எனக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.